கூப்பிட்டீங்களா?
கம் ராஜீவ்.
நாளைக்கு உங்க முன்னாடி இருப்பான் சார்.
அவன் ஒரு மணி நேரத்துல என் முன்ன நிற்பான். I am disappointed Rajiv. ஒருவேளை நான் அவசரப்பட்டா வேண்டாம் சார், காம் டவுன் அப்படின்னு நீ தானே சொல்லணும். ஒருவேளை கொண்டு இருந்தா எவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் மிஸ் ஆயிருக்கும்.
யார் கொடுத்தாங்க சார்?
எவ்வளோ கொடுத்தாங்க சார்னு நீ கேட்டிருந்தேன்னா என் ரேஞ்சில் நீ இருந்திருப்ப ராஜீவ்.
இவனா?
அவன் தான் ஆண்ட்ரி கண்டுபிடிச்சான். இவனை பார்த்ததும் எந்த கதையை சொல்லலான்னு ஃபிக்ஸ் ஆயிட்டேன்.
இவன் அத்தனை பேர் அடிச்சானா?
அடிச்சிருக்கான். ஆனா உலகமே பிஸ்னஸ் ஆயிடுச்சு. அழகான பொண்ணை கொடுத்தாலும் ஆம்பளைய கொலை பண்ணாலும் கோடி ரூபா. Brilliant.
Sir, நான் ஒரு தடவை என் ஒய்ஃப்க்கு ஃபோன் பண்றேன்.
Come on Rajiv, let's celebrate.
என்னன்னு ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க?
இதுல பாஸ்போர்ட் இந்தியாவுக்கு போற டிக்கெட் இருக்கு, கிளம்பு.
இந்தியாவுக்கா? நான் போக மாட்டேன்.
போய் தான் ஆகணும்.
அண்ணா சடனா போனா ரியா ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறா.
ரியா கிட்ட நான் பேசிக்கிறேன்டா.
ஒருவேளை நான் ரியாவை லவ் பண்ணதால ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சானா?
உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாதுடா. தயவு செஞ்சு கிளம்புடா.
அண்ணா ஒரு காரணம் சொல்லுண்ணே, நான் உடனே போயிடுறேன்.
அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. என் மேல உனக்கு நம்பிக்கை இருந்தா நான் சொன்னபடி செய், கிளம்பு.
உன் மேல நம்பிக்கைலாம் இருக்குண்ணா, ஒரே ஒரு காரணம் சொல்லு, நான் இப்பவே போறேன்.
சின்ன வயசுல இருந்து நீ எது கேட்டாலும் இல்லைன்னு சொன்னதில்ல. இந்த ஒரு தடவை நான் சொல்ற பேச்சு கேட்டு இங்கிருந்து போயிடுறா.
நான் சொல்றதை கேளுண்ணா.
இப்ப நீ போகாட்டி நான் சத்தத்துக்கு சமம். ப்ளீஸ் என் பேச்சு கேளுடா, போடா.
என்ன நடக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. I'm so worried.
Don't worry, எல்லாம் கிளியர் ஆயிடும். I am there for you.
என்னை எதுக்கு இந்தியாவுக்கு அனுப்ப நினைச்ச? அவங்க எதுக்கு உன்னை கொலை பண்ண பார்த்தாங்க?
நீ நினைக்கிற மாதிரி நான் நல்லவன் இல்லை தம்பி. நான் ஆர்டி கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க அண்ணியோட அப்பா ரியல் எஸ்டேட் கம்பெனியில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள்
நான் செய்கிற பிஸ்னஸில் வேற யாராவது குறுக்க வந்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு காம்படிஷனாக இருக்கக்கூடாது, இருந்தா வாழக்கூடாது. டெக்னிக்கலாக பார்த்தா முதல்ல ஒன்று தான் கொல்லணும். என்ன அவனோட இந்த நிலைமைக்கு நீ தான் காரணம். ஸோ அவன் சாவுக்கு கூட நீ தான் காரணமாக இருக்கணும். கொல்ல போறியா, சாவ போறியா? உன் ஃபேமிலியை பற்றி யோசி ராஜா. பிஸ்னஸ்ல உனக்கு எல்லாமே தெரியும், கொல்றதை தவிர. இவனை முடிச்சு கத்துக்க. Shoot him, shoot him, shoot him. Come on, shoot, shoot him, shoot him. Good shot. Well done Rajiv.
அவன் சொன்னபடி செய்யாம போனா நம்ம ஃபேமிலியை அழிச்சிடுவேன்னு சொன்னான் தம்பி. ஜாபை ரிசைன் பண்ண என்னை கொன்னே போட்டுருவாங்க தெரியுமா? அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு போக முடியாம, எதிர்க்கிற சக்தியும் இல்லாம, சாவறதுக்கு தைரியமும் இல்லாம
இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
எப்படிடா சொல்ல முடியும்? தெரியாதவங்களுக்கு ஏதாவது நடந்தாலே உன்னால தாங்க முடியாது. உன் அண்ணனுக்கே ஒரு பிரச்சனை தெரிஞ்சா நீ சும்மா இருப்பியா? அடித்தடியில் இறங்குவ. அந்த நேரத்துல உனக்கு எதாவது ஆச்சுன்னா என்னாலையும் உங்க அண்ணியாலையும் தாங்க முடியாதுடா, தாங்க முடியாது. காயம் எப்படியாச்சு? எத்தனை தடவை சொல்லியிருப்பேன் பிரச்சனை எதுலையும் தலையிட வேண்டான்னு. ஒரு தடவை உங்களுக்கு பசங்க வேணும்னு தோணலையான்னு நீ உன் அண்ணியை கேட்டப்போ அவ எவ்வளவு வேதனைப்பட்டான்னு எனக்கு தாண்டா தெரியும்.
நீங்க எப்பவுமே குழந்தைங்க வேணும்னு நினைச்சு கூட பார்த்தது இல்லையா?
நீ இருந்தா போதும், எங்களுக்கு பசங்க வேண்டான்னு வெளியில சொல்ல முடியாம மனசுலயே வச்சுக்கிட்டு பதினோரு வருஷமா தவிச்சுக்கிட்டு இருக்கோண்டா. இத்தனை வருஷமா காப்பாத்திட்டு வந்தேன். ஆனா இப்போ உன்னை கொலை பண்ண சொல்லி என்னையே அமைச்சிருக்காங்கடா.
அண்ணா, காரணம் எங்க இருப்பான்?
வேண்டாம் தம்பி, அவனை பத்தி உனக்கு தெரியாது.
என்னை பத்தி உனக்கு தெரியும்ல?
வேண்டாம் தம்பி,
நாம அவனுக்கு பயப்படக்கூடாது. நம்மளை பார்த்து அவன் நடுங்கணும், அவன் பயப்படணும்.
கொலை பண்ணிடுவாங்கடா.
நாமளே வேட்டையாடிடுவோம். எட்டு பேர் அடியாளுங்க. Twenty seconds maximum.
Figure, skin tone superb. வித்தோன்னா கண்ணை மூடிக்கிட்டு ரெண்டு கோடி தருவான். ஜெய் விஸ்வா, அன்னைக்கு என் ஆளுங்களை அடிச்சு சம்மந்தம் இல்லாத ஒருத்தியை காப்பாத்தின. ஆனா இன்னைக்கு <laughs> it's a shame. எதுக்காக சிரிக்கிற?
ஒன்றும் இல்லை, அந்த ஸ்டிக் இல்லைன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சேன்.
என் கால் எப்படி போச்சுன்னு உனக்கு தெரியுமா?
கொலை பண்ணுறதுனா உடனே பண்ணிடு, டைமை வேஸ்ட் பண்ணாத.
Aadi, let me do yours. நான் யாருன்னு தெரியுமா?
கன்னை எய்ம் பண்ணிட்டல, அப்புறம் எதுக்கு இந்த அறிமுகம்லாம்?
இவனை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நம்ம பிசினஸ்க்கு இவன் செட் ஆகலாம்.
உன் தம்பி செத்துட்டான், என் தம்பியும் செத்துட்டான். இவன் தம்பி மட்டும் எதுக்காக இருக்கணும்? கொன்னுட.
கிளம் கலே.
கடைசியா கேட்டுக்க, உனக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் தரேன். சிகாரை பத்த வச்சுட்டு சாகுறியா, இல்ல சிகாரை பத்த வைக்காம சாகுறியா? I mean, smoking is injurious to health.
Adi, no!